நாட்டின் இரண்டாவது பெரும்பான்மை இனத்தவரான சீனர்கள் பாம்பு ஆண்டிற்கு விடை கொடுத்து இயக்கம், ஆற்றல், விசுவாசம் மற்றும் வெற்றி ஆகியவற்றை குறிக்கும் குதிரை ஆண்டை இவ்வாண்டு உற்சாகமாக வரவேற்றுள்ளனர். சிவப்பு வண்ண விளக்குகள், அலங்காரங்கள், வீட்டு வாசலில் மென்றின் ஆரஞ்சு பழ மரம், கை நிறைய அங்பா உரைகள் என்று சீனர்களின் வீடுகள் இந்நாளில் மகிழ்ச்சியில் நிறைந்திருக்கும். அதே களிப்பில் திளைத்துள்ள பத்துகேவ்ஸ் கம்போங் லக்ஸமனாவைச் சேர்ந்த புஷ்பராணி கிருஷ்ணன் சீனரான யோங் இ ஃபூவை திருமணம் புரிந்தது முதல் கடந்த 13 ஆண்டுகளாக தீபாவளியை போன்று சீன புத்தாண்டை அதன் கலாச்சாரம் மாறாது குடும்பத்துடன் கொண்டாடி வருகின்றார்.
சீன புத்தாண்டிற்கு 2 வாரங்களுக்கு முன்னதாகவே வீடுகளில் வண்ண சாயங்கள் பூசப்பட்டு பெருநாள் அலங்கார வேலைகள் தொடங்கிவிடும் என்று புஷ்பராணி கூறினார். சீன புத்தாண்டை வரவேற்க முதல் அம்சமே ஆரஞ்சு பழங்களின் அலங்காரங்கள் என்றும் அவர் விவரித்தார். அதன் பின்னர் புத்தாண்டின் முதல் நாளில் குடும்ப முன்னோர்களின் ஆசியை பெறும் வகையில் அவர்களுக்கு விருப்பமான உணவு படையலிட்டு சிறப்பு வழிபாடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். தமது வாழ்நாளில் தீபாவளியை மட்டுமே கொண்டாடி வந்த தமக்கு திருமணத்திற்கு பின்னர் கணவரின் இல்லத்தில் முதல் முறையாக சீன புத்தாண்டை கொண்டாடிய அனுபவம் மறக்க முடியாதது என்றும் புஷ்பராணி குறிப்பிட்டார்.
குறிப்பிட்ட இந்த சைனீஸ் நியூ இயர் அன்னைக்கு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மொதல் நாளே நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சிருவோம். ஸோ அந்த சைனீஸ் நியூ இயர் அன்னைக்கு வந்து அந்த வெடிக்கிற பட்டாசாக இருந்தாலும் சரி, வீடெல்லாம் கூட்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது அதிர்ஷ்டங்கள் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இந்த நாங்கள் இந்த சோப்பு ஆடை நாங்கள் அணியிறோம்ல, அது கூட வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தான் வந்து குறிப்பிட்டு சொல்லுது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சிவப்பு ஆடை வந்து அணிய சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து சைனீஸ் நியூ இயர் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சாமி கும்பிடும்போது அந்த நன்னாஸ் வாங்கி வைப்பாங்க. அது வந்து ஒரு அதிர்ஷ்டம், நமக்கு ஒரு லக் வர மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
அங்கு தாம் கற்றுக்கொண்ட அனைத்து மரபினையும் பின்பற்றி கடந்த 13 ஆண்டுகளாக சீன புத்தாண்டை குடும்பத்தோடு கொண்டாடி மகிழ்வதாக புஷ்பராணி கூறினார். சீனர்களின் கலாச்சாரத்தில் வேர்க்கடலைக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பதால் அது சார்ந்த பலகாரங்களையே அவர்கள் அதிகம் விரும்புவதாக புஷ்பராணி தெரிவித்தார்.
தீபாவளிக்கு வந்து நான் வந்து பலகாரம்லாம் பொதுவாக வீட்டில் செஞ்சிருவேன். அம்மா எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சைனீஸோட அந்த பலகாரம்லாம் வந்து எனக்கு செய்ய தெரியாதனால நான் வந்து கடையில் வாங்கிக்குவேன். மேபி எதிர்காலத்தில் வந்து நான் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்ய கற்றுக்குவேன். சைனீஸ் நியூ இயர் அன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து மீன் ஸ்டீம் பண்ணுறது, அப்புறம் கோழி பாக்கா பண்ணுறது, இந்த மாதிரி சைனீஸ் ஃபுட்லாம் வந்து நான் சமைப்பேன்.
சீன மொழி தமக்கு நன்றாக புரிந்தாலும் இன்னும் சரளமாக பேச கற்றுக்கொள்ளவில்லை என்று கூறிய புஷ்பராணி, ஆனால் தம் இரு பிள்ளைகளும் அவ்விரு மொழியுடன் சேர்த்து மலாய் ஆங்கிலத்தையும் சரளமாக பேசுவதாக கூறினார்.
ஸோ இதுக்கு முன்னுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தமிழ் குடும்பம்னால நாங்கள் நிறைய தமிழ் மொழிகள் தான் நாங்கள் வீட்டில் பேசுவோம். அவரை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து சீன மொழி தெரியாதனால நாங்கள் ரெண்டு பேரும் மலாய் மொழியில் தான் பேசிக்குவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க 2 பேரும் வந்து பிறந்த பிறகு வந்து அவங்க அப்பா வந்து எப்போதுமே சீன மொழியில் பேசுறதுனால சீன மொழிகளும் கற்றுக்கிட்டாங்க. இப்போ அவங்க ஸ்கூல் போகிறனால வந்து சீன மொழிகள், மலாய் மொழிகள், இங்கிலீஷ் இந்த மாதிரி பார்த்தா எங்கள் வீட்டில் வந்து மொழிகள் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாமே எல்லா மொழிகளும் பேசுவோம்.
இதனிடையே மக்கான் பசார் எனப்படும் ஆண்டுக்கு ஒருமுறை சொந்தங்கள் அனைத்தும் ஒன்று கூடி உணவருந்தும் அந்த முறை இவ்வாண்டு செய்ய முடியாதது வருத்தம் அளிப்பதாக லியோங் யி ஃபூ தெரிவித்தார்.
Kita balik mak punya rumah, dekat kampung, adik-beradik semua balik makan besar. Ada steam ikan, itu ayam, lagi itu laosang. Ha. Lagi semua gembira. Ini tahun sebab tak ada balik kampung, sebab ibu bapa sudah meninggal. Jadi kita sini raya sajalah KL.
வழக்கம் போல இவ்வாண்டும் சீன புத்தாண்டில் தங்களுக்கு நிறைய அங்பாவ் கிடைத்ததாக புஷ்பராணியின் பிள்ளைகள் தெரிவித்தனர்.
நான் எந்திரிச்சோடனே அம்மா எனக்கு புது சட்டை கொடுத்தாங்க. போட்டுட்டு அம்மா அப்பா கொடுத்தாங்க, அம்மா அப்பாவும். நம்ம பாட்டியும் தாத்தா கிட்ட சாமி கும்பிடணும்.
நான் எந்திரிச்சு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி அம்மா சட்டை கொடுத்தாங்க. நான் குளிச்சு சட்டை போட்டுட்டு அம்மா ஹொங்பா கொடுத்தாங்க, அங்பாவ்.
தொடக்கத்தில் இப்பெருநாள் குறித்து தமக்கு ஒன்றும் தெரியாது என்றாலும் மகளை மணம் முடித்துக் கொடுத்தது முதல் தாமும் சம்பந்தி வீட்டாருடன் இணைந்து அவர்களின் கலாச்சாரத்தை பின்பற்றி இப்பெருநாளை கொண்டாடுவதாக புஷ்பாவின் தந்தையான 69 வயதுடைய கிருஷ்ணன் சகாதேவன் தெரிவித்தார். தாம் ஒரு இந்துவாக இருந்தாலும் கணவரின் மதத்திற்கு மதிப்பளித்து பிள்ளைகளுக்கு சீன பழக்க வழக்கத்தை கற்றுக் கொடுத்து வளர்த்து வரும் புஷ்பாவின் இக்கொண்டாட்டம் அர்த்தம் நிறைந்ததாக உள்ளது. பல்லினத்தவர் வாழும் மலேசியாவில் நாம் அனைவரும் மற்றவர்களின் பெருநாட்களையும் கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அவர்களின் பெருநாட்கள் மட்டுமல்லாமல் கலை, கலாச்சாரம், பண்பாடு குறித்தும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். இது நமக்கு மட்டுமல்லாமல் நமக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறையினருக்கும் சிறந்த மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். Bernama தமிழ் செய்திகளுக்காக ஒலிப்பதிவாளர் நட்சீராவுடன் நான் கிரீஸ் சின்னப்பன். சீன புத்தாண்டு கொண்டாடும் அனைவருக்கும்
恭喜发财！